என் உயரான உயர் சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சத்திரியர் இன மாவீரர் தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வைக்கணும்னு சொல்லி நம்ம சபதம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சபதம் எடுத்தது, செருப்பு போட போகிறதில்ல, கறி சாப்பிட போகிறதில்லைன்னு சபதம் எடுத்து போன தை இந்த தைப்பூசத்தோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மந்திரகிரி ஆண்டவர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தரிசிக்க வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வைக்கிற பணி வந்து பார்த்திங்கன்னா வேகம் எடுக்குங்கிற நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. கண்டிப்பாக ஒரு வருஷமாச்சு, இனிமேல் வேகம் எடுக்குங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. நம்ம சிலை வைக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை மந்திரகிரி ஆண்டவர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலை வந்து பார்த்திங்கன்னா வருவோம். நம்ம மந்திரி வடிவேல் சுவாமி அவர்கள் பார்க்குறக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிலை வைக்கிற வரைக்கும் வாரத்துக்கு ஒரு முறை வருவோங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். கண்டிப்பாக நம்ம தீரன் சின்னமலை கவுண்டர் சிலை வைப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக சபதம் வெல்லுங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது.